முதல் கடவுளாகிய விநாயக பெருமாளை வணங்கி இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியை நம்ம தொடரலாங்க. வதனம் டிவி நேயர்களே, இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆங்கிலம் 24/1/2024, தமிழ் சோபகிருது வருடம் தை மாதம் 10ஆம் திருநாள் புதன்கிழமை, வளர்பிறை சுபமுகூர்த்தம். இன்றைக்கு நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் நாளை காலை 8:17 வரை, அதன் பிறகு பூசம். திதி சதுர்தசி திதி இரவு 9:51 வரை, அதன் பிறகு பௌர்ணமி திதி. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் உள்ள விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மகர லக்னம், லக்னத்தில் சூரியன், kumbam த்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு, midhunam த்தில் சந்திரன், கன்னியில் கேது, thanushu இல் சுக்கிரன் புதனுடன் செவ்வாய். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இன்றைய தினத்துல புதுவிதமான யோசனைகளை எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. பழைய நண்பர்களையும் சந்தித்து இன்றைக்கு சந்தோஷப்படுவீங்க. சொத்து விவகாரம் ஏதாவது இருந்தா நீங்க இன்றைய தினத்துல பேசலாங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று உங்க பிரார்த்தனைகளை எல்லாத்தையும் நிறைவேற்றுவீங்க. முருக பெருமானை நினைத்து இன்றைய தினம் நீங்க வழிபடலாம். ஏன்னா முருக பெருமானின் அம்சத்தில் வருவதுதான் மேசராசி. அந்த மேசராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கிரகமாவார். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முருகப்பெருமானை நினைச்சு ஒரு காணிக்கையாக கட்டி அதை உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. நிச்சயமாக அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்தில் முடியும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கு ஆரோக்கியமான விவாதங்கள் எல்லாமே இருக்குங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்குங்க நம்ம ஏதாவது ஒரு புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்புள்ளது. இன்றைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு பணவரவும் செல்வாக்கும் உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக முடியும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷிப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இன்றைய தினம் தடாலடியாக சில முக்கிய முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு சுலபமாக நிறைவேறும். குடும்பத்திலேயுமே சந்தோஷம் இன்றைக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஈகோ அது எல்லாமே இன்றைய தினம் குறைய ஆரம்பிக்குங்க. நீங்க இன்றைக்கு கொடுத்தல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா 2 நாளில் தரேன்னு வாங்கிட்டு 2 மாதம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பணம் கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து யோசிச்சு கொடுங்க. உங்கள் ஆரோக்கியத்திலையுமே இன்றைக்கு கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்குங்க இங்கேயே கடையை நடத்தலாமா இல்லை வேறொரு இடத்துக்கு கடையை மாற்றலாமா அப்படிங்கிற யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்கும். உத்தியோகம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. அலுவலகத்திலையுமே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இன்றைய தினம் தாய் வழி மற்றும் தாய் வழி உறவினர்கள் மூலம் சில உதவிகளை எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது.
Devi's Beauty Parlour and Training Centre, Venkateswara Complex, Karattur Road, Bus Stand back side, Sathyamangalam and 9566980521. Devi's Beauty Parlour and Training Centre.
Mithuna ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ளேயே இன்றைக்கு சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இன்றைக்கு அக்கறை காட்டுங்க. வேலை சுமை உங்களுக்கு இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் சந்திரன் இன்றைக்கு நாள் முழுவதும் பயணம் செய்வதால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அலைச்சலும் டென்ஷனும் கொஞ்சம் இருக்குங்க. வேலை சுமையும் ஒரு பக்கம் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கு நீங்கள் வீண் விவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். மிருக சீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நீங்கள் இன்றைக்கு வியாபாரத்தில் ஏதாவது ஒரு பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குதுங்க. வியாபாரத்தில் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கீங்க, ரேட்டு குறைஞ்சு வந்தால் முடிச்சிடலாம் அப்படின்னு இருக்கீங்க. ஆனால் இன்றைய தினம் அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. சகோதரர்களுடைய ஆதரவு எல்லாமே இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருந்து எல்லா வேலைகளையுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வேலை சுமை அசதி அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் பிள்ளைகளோட உட்கார்ந்து இன்றைக்கு நீங்க சில மணி நேரம் பேசுவீங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன ஆக போறாங்க, அவங்க என்ன ஆகணும்னு விருப்பப்படுறாங்க, அதை எல்லாமே இன்றைய தினம் நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனாலங்க சின்ன சின்ன விவாதம் எல்லாமே வருங்க. அதை கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு கொண்டு போகாம இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் பெரியவங்க, மகான்கள் இவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இருக்கிற சேமிப்பெல்லாம் கரைஞ்சிட்டே இருக்கே அப்படின்னு சில நேரங்களில் உங்க மனசுக்குள்ள கவலையெல்லாம் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனாலங்க நீங்க கொடுத்து ஏமாந்து போன தொகையை இன்றைய தினம் நீங்க கேட்கலாம். அதில் ஒரு பகுதி இன்றைய தினம் உங்க கையில் கிடைக்க வாய்ப்பு உள்ளதுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே கூடி வருங்க. வியாபார சம்பந்தமா இன்றைய தினம் ஏதாவது பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க பேசலாம். எல்லா வகையிலுமே இன்றைய தினம் நீங்க சந்தோஷ செய்திகளை பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல நெருக்கமும் இருக்குங்க. ஏதாவது சின்ன சின்ன சலசலப்புகள் வருங்க. அதை கொஞ்சம் பொருட்படுத்தாம விடுறது நல்லதுங்க. உத்தியோகம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் தீராத சிக்கல்கள் அது எல்லாத்துக்கும் இன்றைய தினம் தீர்வு கிடைக்குங்க. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா உங்களுக்கு நடக்குங்க. ரொம்ப வருஷமா இழுபறியா இருந்த கோர்ட்டு கேஸ் அது எல்லாமே இன்றைய தினம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைக்கு நீங்க எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. அரசாங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் போய் நீங்க அரசு அதிகாரிகளை சந்திக்கலாம். வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் போட்டிருக்கீங்க, பிளான் அப்ரூவலும் கேட்டிருக்கீங்க, அது எல்லாமே இன்றைய தினம் நல்லபடியாக முடிய வாய்ப்பு உள்ளதுங்க. வியாபாரம் இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருக்குங்க. கூடுதல் ஆதாயம் எல்லாமே கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும் இருப்பதனால உங்க பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுடைய நட்பு வட்டாரத்தையும் கொஞ்சம் கவனமா கண்காணிங்க. அதே போல அவங்களுடைய படிப்பு விஷயத்திலையுமே அவங்கள அதட்டாம கொஞ்சம் ஆறுதலாக இருக்க பாருங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்களும் சோர்வும் இருக்குங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்றைய தினம் தடையில்லாம முடியுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் நாளாக அமைகிறது. இன்றைக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக உங்களுக்கு நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்க ராசிக்குள்ள கேது இருப்பதனால எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் உங்களுக்கு உருவாக்குவாருங்க. அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டுங்க விநாயக பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்க ராசிக்கு சாதகமாக பலம் சேர்க்கிற வகையில் உங்க ராசிநாதன் புதன் பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் குடும்பத்துல சந்தோஷம் உண்டுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத குணம் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். வியாபாரத்தை பெருசுப்படுத்த இன்றைய தினம் உங்களுக்கு சில வழிகள் எல்லாமே கிடைக்கும். உங்க பொண்ணுக்கு வயசு அதிகமாயிட்டே போகுது, நம்ம பொண்ணுக்கு அழகோ படிப்போ அந்தஸ்தோ எதுவுமே குறையில்லை, ஆனா நம்ம பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஜாதகம் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இன்றைய தினம் உங்க பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஜாதகம் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. உத்தியோகம் பொறுத்த வரைக்குங்க இன்றைக்கு நல்ல பேரு உண்டு. மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டுகளையும் இன்றைய தினம் நீங்க பெறுவீங்க. உங்க ராசிக்கு சாதகமாக சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் பழைய கடன்களை எல்லாம் நீங்க அடைப்பதற்கான சில வழிகள் எல்லாம் இன்றைய தினம் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதி தரும் நாளாக அமைகிறதுங்க. பழைய நண்பர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த காரியங்கள் அது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க, வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் வாங்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை விசாரிச்சு வாங்கினீங்கன்னா நல்லதுங்க. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் தைரியமான சில முடிவுகள் எல்லாம் இன்றைய தினம் நீங்கள் எடுப்பீங்க. தைரியமாக சிலரிடம் சில உதவிகள் எல்லாம் இன்றைய தினம் கேட்பீங்க. அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பலமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க சாதுரியமான பேச்சால இன்றைய தினம் சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இன்றைய தினம் நீங்க வாங்குவீங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே இன்றைய தினம் விலகுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா அலைச்சல்கள் இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமைகிறதுங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் பார்க்கலாம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divy's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது.
Devi's Beauty Parlour and Training Centre, Venkateswara Complex, Karattur Road, Bus Stand back side, Sathyamangalam and 9566980521. Devi's Beauty Parlour and Training Centre.
விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து இன்றைக்கு பயன்படுத்துங்க. வெளியூர் பயணங்கள் இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. அதே போல் கொடுத்தல் வாங்கல்லையும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் இன்றைய தினம் தவிர்க்க பாருங்க. உத்தியோகம் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் பொறுமை தேவைப்படும் நாள். கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்னதாக விவாதம் வருங்க. சந்திராஷ்டமம் இருக்கு, அதனால கொஞ்சம் கோவப்படாதீங்க. விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. 2-3 நாளாக கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. இன்றைக்கு எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. உத்தியோகம் வியாபாரம் இன்றைக்கு சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை தேவைப்படும் நாளாக அமைகிறது. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்றைக்கு சீக்கிரமாக நடக்குங்க. பணவரவு உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். 10 வருஷம் ஆச்சு ஒருத்தரை பார்த்து, இன்றைக்கு அவர் உங்கள் கண்ணில் படுவார். நானே உங்களை தேடிட்டு இருந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய நம்பரை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலையுமே இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடையை கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கான முடிவுகள் எல்லாமே இன்றைய தினம் நீங்கள் எடுப்பீங்க. வேற ஏதாவது ஒரு புதிய தொழிலை தொடங்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குதுங்க. இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நலமாக இருக்கும். உத்தியோகத்தில் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். மூத்த அதிகாரிகளுடைய சில சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். உங்க ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். இன்றைக்கு உங்க பிள்ளைகளாலும் உங்களுக்கு நிம்மதி உண்டு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்களும் டென்ஷனும் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அருமையா இருக்குதுங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உங்க மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகள் எல்லாம் நினைச்சு சில நேரம் கண் கலங்கும் காட்சிகள் எல்லாமே இருக்குங்க. அதே போல கண்ணெதிரே சந்தோஷப்படக்கூடியதும் சந்தோஷப்படுற காட்சிகளும் இருக்குமா. வாழ்க்கையில நீங்கள் கடந்து வந்த முக்கியமான பாதைகள் எல்லாம் அதெல்லாமே நினச்சி பார்த்து சில நேரங்களில் கண் கலங்குற காட்சிகள் எல்லாமே உண்டு. சில நேரங்களில் கண் எதிரே சிரித்து மகிழும் காட்சிகளும் உண்டு. இப்போ உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை அதெல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆறு அமர உட்கார்ந்து எதில் முதலீடு செய்யலாம், எந்த பக்கம் நம்மளுக்கு ராசியாக இருக்கும், எதில் முதலீடு செஞ்சால் நம்மளால் மேலே ஏறி வர முடியும் அப்படின்னு குடும்பத்துடன் உட்கார்ந்து பேசுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே இன்றைக்கு நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க உலகமே மாறிட்டு இருக்கு, நாம இன்னும் அதே பழைய நிலைமையில் இருக்கக்கூடாது. மார்க்கெட் நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுட்டு மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் இன்றைக்கு வருவீங்க. உத்தியோகத்தில் இன்றைக்கு நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க. அலுவலகத்திலையும் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் இன்றைக்கு கற்றுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஆரோக்கியமான விவாதங்கள் எல்லாமே வருங்க. விஐபிகளாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் ராசிக்கு ராகு வலுத்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதனாலும் புதனும் சுக்கிரனும் பலமா இருக்கிறதுனாலையும் எல்லா வகையிலையுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நீங்க ஆசைப்படக்கூடிய கனவுகள் இதெல்லாமே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பணவரவு உண்டுங்க. இருந்தாலும் சில நேரங்களில் செலவுகள் கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கே அப்படிங்கிற கவலைகளும் உங்களுக்கு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. எல்லா வகையிலுமே இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருப்பதனால் இளைய சகோதரர்கள், அதாவது தம்பி தங்கைகளால் நல்லது நடக்கும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். பணவரவு உண்டு, நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் இன்றைய தினம் சரியாகும். உத்தியோகத்தில் இன்றைக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்குங்க. இருந்தாலும் கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா செலவுகள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. கடந்த 2-3 நாட்களாகவே இருந்து வந்த அலைச்சல்கள், டென்ஷன்கள் இது எல்லாமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்குங்க. சுப செலவுகளும் ஒரு பக்கம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்க ராசிக்கு சூரியன் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் திடீர் பணவரவுகள் உண்டு. கொடுத்து ஏமாந்து போன தொகை இன்றைய தினம் அதில் ஒரு பகுதி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. நீங்க ஒருத்தருக்கு தர வேண்டிய தொகை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. சோர்வு, கலப்பு இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தீரும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக வகையில் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். நாமளே ஒரு சிறிய முதலீடு போட்டு ஒரு தொழிலை தொடங்கலாமா, இல்லைன்னா வேலையிலேயே இருந்துட்டு பகுதி நேரத்தில் ஏதாவது வியாபாரம் செய்யலாமா அப்படிங்கிற யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து போகும். முயற்சி செய்யுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல நெருக்கம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நேற்றைய தினம் சிடுசிடுன்னு இருந்தீங்க, இன்றைக்கு சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்த்தோங்க. ஆனால் இது பொது பலன். ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் அவருடைய கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அவருக்கு என்ன தசா நடக்குது, அந்த தசாக்கு என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தாங்க அவருடைய முழுமையான பலனையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி உங்கள் ஜாதக பலனை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொலைபேசி வாயிலாக கூட உங்கள் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.